கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பா என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த லாரன்ஸ் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஜெப விண்ணப்பம், ஒரு குறிப்பிட்ட ஸ்கூல்ல இருபத்தி எட்டு ஆண்டுகளாக பணியாற்றினேன். ஆனால் என் மேல் தேவையில்லாத குற்ற பழிகளை சுமத்தி என்னை ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க. இருபத்தி எட்டு வருஷமாக பணியாற்றின ஸ்கூலை விட்டு வேதனை, மிக்க வேதனையோடு இருப்பாங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் நிச்சயமா. வேதம் சொல்லுது, ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். அப்படியே கர்த்தர் செய்வா. ஜெபிக்கலாமா? லாரன்ஸ் என்கிற அன்பு சகோதரருக்காக. தகப்பனே, என் தேவனே, நானும் நாங்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். சென்னையில் இருக்கிற நம்முடைய அன்பு மகன் லாரன்ஸ்காக இருபத்தி எட்டு வருடமா ஒரே ஸ்கூல்ல பணியாற்றி காரணமில்லாமல் குற்ற பழியை சுமத்தி வெளியேற்றிருக்கிறாங்கன்னு சொன்னாங்கப்பா. என் தேவன் அவர்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த அடைக்கலத்தை, நல்ல வேலையை கர்த்தர் கொடுப்பீராக. யோவான் ஒன்று ஐம்பதில் நீ சொன்னி, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, எதிலும் பெரிதானவைகளை நீ காண்பா. அப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்க. இப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தை, குழியை தோண்டினவர்களே அதில் விழுவார்கள். யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக குழி தோன்றாங்களோ அவங்க அதில் விழுவாங்க. இன்னைக்கு உலகம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு. எப்போ இவன் விழுவான், எப்போ இவன் அழிவான், எப்போ அவருடைய வாழ்க்கை முடிந்து போகும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, யார் யாரெல்லாம் நீங்கள் அழிஞ்சிருவீங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அவங்க மத்தியில் தான், அவங்களுக்கு முன்னாடி தான் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அவங்களுக்கு முன்னாடி தான் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். கர்த்தர் உயர்த்துகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. பாருங்க, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடுவது இல்லை. பிசாசு யோபுவை விழத்தட்டணும், அவன் வாழ்க்கையை அழிச்சிடணும், நாசமாக்கிடணும் அப்படின்னு நினைச்சான். ஆனால் பிசாசு நினைச்சது நடந்துச்சா? தேவன் நினைச்சது நடந்துச்சா? தேவன் நினைச்சது தான் நடந்துச்சு. பிசாசு எவ்வளவோ குழி தோண்டி பார்த்தான், எவ்வளவோ பிரச்சனைகளை ஏற்படுத்தி பார்த்தான். ஆனால் யோபின் மூலமா அத்தனை பிரச்சனைகளையும் ஜெயமாய் கர்த்தர் மாற பண்ணினா. இன்னைக்கு மனிதர்களும் உலகமும் உங்களுக்கு விரோதமாக சதி திட்டங்களை தீட்டி உங்களை அழிச்சிடணும், உங்கள் பேரை கெடுத்துடணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை இல்லை, முடியவே முடியாது. கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அந்த சகோதரருடைய பேரை கெடுக்கிறதற்காக அவருக்கு மேலே சூழ்ச்சிகளை பண்ணி அவர் வர்ற காரில் ஹெல்ப்புக்கு ஒரு பொண்ணை ஏற்றி அவர் பேரை உங்கள் மனைவிடத்தில் கெடுத்து குடும்பத்தையே பிரிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, அந்த மனைவிக்கு எல்லா சூழ்ச்சிகளும் தெரிஞ்சிச்சு. கணவனை இன்னும் அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தாங்க. யார் யாரெல்லாம் இவங்க குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சாங்கல்ல, அவங்க குடும்பம் உடைஞ்சி சின்ன பின்னமாயிட்டேன், சின்ன பின்னமாயிட்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவான். ஆகையால் தான் வேதம் சொல்லுது, இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போயிடுவான், இது எவன் மேல் விழுமோ அவன் நசுங்கி போயிடுவான். பாருங்க, ஒரு பெரிய கல்லை சின்ன கல்லில் ஓங்கி அடித்தா அந்த சின்ன கல் சுக்கு நூறாக உடைஞ்சு போயிடும். ஒரு சின்ன கல் மேலே ஒரு பெரிய கல் அப்படியே விழுந்துச்சுன்னா அது பஸ்பமாக நசுங்கி போயிடும். உங்களோடு இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வாதி தேவன். உங்களை தொடணும்னா ஆண்டவரை தொடணும். ஏன் கலங்குறீங்க? உங்களுக்கு விரோதமாக யார் சதி பண்ணினாலும் அது ரிவர்ஸில் அவங்களுக்கு போய் சேரும். வேதாகமத்தில் நிறைய சம்பவங்களை பார்க்க முடியும். ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறேன். எஸ்தரின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் நாலாம் வசனத்தில், ராஜாவுக்கு தூக்கம் வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறவு ராஜாவிடத்துல பேசி ராஜாவுடைய மனசை மாற்றி ஆமான் மொர்தெகாய்க்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக ராஜாவுடைய வீட்டிற்கு அந்த இரவு, ராஜாவுக்கு தூக்கம் வராத இரவுல வாரான். ஆனால் கர்த்தர் என்ன செய்தா? அடுத்த அதிகாரம் ஏழாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ராஜாவே மொர்தெகாய்க்காக செய்யப்பட்டிருந்த தூக்கு மரத்தை தூக்கு மரத்தை செய்த ஆமானையே தூக்கிலிட்டார்கள். மொர்தெகாய்க்காக பண்ணின அந்த தூக்கு மரத்தில் தூக்கு மரத்தை உருவாக்குன ஆமானையே தூக்கி போட்டாங்க. உங்களுக்கு விரோதமாக யார் சதி திட்டம் திட்டினாலும் மொர்தெகாய் தெரியுமா? தெரியாது. மொர்தெகாய்க்கு இப்படி ஒரு தூக்கு மரம் எனக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்குது தெரியுமா? சதி. ஆனால் கர்த்தர் அதை தலைகீழாய் மாற்றிவிட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் சதி திட்டங்களை தீட்டினாலும் அது ஒன்றும் உங்களை தொடவே முடியாது. ஆகையால் தான் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழில் மோசே மூலமாய் கர்த்தர் பேசினார், உன் பக்கத்தில் ஆயிரம், உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. ஆயிரம் என்ன பதினாயிரம் பேர் உங்களுக்கு விரோதமாய் குழி தோண்டினாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீங்கள் கட்டாயம் வாசித்து பார்க்கணும். சங்கீதம் ஏழு பதினஞ்சு, சங்கீதம் ஒன்பது பதினஞ்சு. குழியை தோண்டி அதை ஆழப்படுத்தினார்கள். வெட்டின குழியிலே தோண்டின குழியிலே அவர்களே விழுந்தார்கள். மறைவான வைத்த வலையிலே அவர்களுடைய கால்களே சிக்கி கொண்டது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வா. நீங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. சூழ்ச்சி நடக்குதா? உங்களை கெடுக்கணும், உங்கள் பேரை கெடுக்கணும், உங்கள் குடும்பத்தை அழிக்கணும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக்கணும், சூழ்ச்சி நடக்குதா? கலங்காதீங்க. அவங்க வெட்டின குழியில் அவங்களே விழுவாங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவங்களே விழுந்துருவாங்க. கர்த்தர் எல்லாம் பார்த்துக்கொள்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் அப்பா ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலமா இப்படி அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட பேசினேன். ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள். மறைவாய் வைத்த வலையிலே அவருடைய கால்களே சிக்கி கொண்டது. என் தேவன், என் தேவன், அற்புதத்தை செய்வீராக, அற்புதத்தை செய்வீராக, நன்மையை செய்வீராக. எஸ் லார்ட், இவர்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, இவர்கள் குழியில் விழுந்து விடாதபடிக்கு என் தேவன் மனம் இறங்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். வெட்டின குழியிலே அவர்களே விழுவார்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.